thiruvannamalai மாவட்டம் போளூர் அருகே விபத்து ஏற்படுத்தியவரை தட்டி கேட்டதால் கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் குரு தண்டபாணி. வணக்கம் குரு தண்டபாணி, இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகே காவலூர் முருகன் கோயில் பகுதியில் நேற்று ஊத்தங்கரை பகுதியை சேர்ந்த சத்யகுமார், இவர் ஒரு நரிக்குறவர். இவர் அந்த பகுதியில் இருந்து செய்யாறை நோக்கி இவர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது பின்னால் வந்த பால் வண்டி சத்யகுமாரை இடித்ததில் சத்யகுமாருக்கு தலையில் காயம் ஏற்பட்டது. மேலும் கை கால் முறிவு ஏற்பட்டதனை அடுத்து அவர் போளூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு.
ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு.
உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து கேள்விப்பட்ட சத்யகுமாரின் உறவினர்கள் மற்றும் அவரது மனைவி, அவரது சகோதரிகள் ஆகியோர் இன்று போளூர் அரசு மருத்துவமனைக்கு வந்து சத்யகுமாரை சந்தித்து நடந்த நிகழ்வு குறித்து கேட்டறிந்தனர். அப்போது அந்த பால் வியாபாரியிடம் இவர்கள் குடும்பத்தினர் கேள்வி கேட்டபோது தான் வெறும் ஓட்டுநர் மட்டும்தான், இதன் வாகனத்தினுடைய உரிமையாளர் வெண்மணி ஊராட்சி மன்ற முன்னாள் அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் கணேஷ் என்று கூறியதை அடுத்து அந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேஷிடம் நரிக்குறவர்கள் குடும்பத்துடன் சென்று நியாயம் கேட்டுள்ளார்கள். அப்போது ஆத்திரம் அடைந்த கணேஷ் நியாயம் கேட்க வந்த சத்யகுமாரின் உறவினர்கள் மற்றும் மனைவி மற்றும் சகோதரிகளை கடுமையாக தாக்கியுள்ளார். தற்போது இந்த காட்சி இணையத்தில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து தாக்குதலுக்கு உள்ளான சத்யகுமாரின் மனைவி மற்றும் அவரது சகோதரிகள் 2 பேர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் படுகாயம் அடைந்த சத்யகுமாரின் மனைவி, சகோதரி மற்றும் அவரது தாயார் ஆகியோர் சிகிச்சைக்காக திருவண்ணாமலை போளூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி குரு தண்டபாணி.